வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? சத்தமே பத்தலை. ஓகே, என்னடா இவன் எக்ஸாம் பற்றி பேச வந்திருக்கான் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஒரு 5 நிமிஷம் உங்களோட பேசலான்னு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம ஊர் எக்ஸாம் சிஸ்டம் வேற லெவல். நம்ம ஊரில் எக்ஸாம்னா எப்படி? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே புக்கு பெருசு பெருசாக இருக்கும், சிலபஸ்ன்னு ஒன்று இருக்கும், அதில் ஒரு 10 பாடம் இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம்? கடைசி 2 நாளில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை மட்டும் படிச்சுட்டு போவோம். ஃபாரீன் ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட போய் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னன்னு கேட்டால் அவன் முழிப்பான். அப்படின்னா என்னடான்னு கேட்பான். அவங்களுக்கு எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான் போல, ஏன்னா அவங்க புக்கெல்லாம் முழுசாக படிப்பாங்க. நம்ம ஒரு எக்ஸாம் ஹாலில் ஒரு சீன் நடக்கும். பக்கத்தில் இருக்கிறவன் என்ன எழுதுறான்னு பார்ப்போம். அவன் என்ன எழுதுறான்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவன் வேகமாக எழுதுனான். ஓகே, இவன் ஏதோ எழுதுனான், நானும் எழுதணும்னு ஒரு டென்ஷன் வரும். அவன் கை வலிச்சு வலிச்சு எழுதுவான், நானும் கை வலிச்சு வலிச்சு எழுதுவேன். கடைசியில் பார்த்தா அவன் எழுதியிருக்கிறதும் தப்பு, நானும் எழுதியிருக்கிறதும் தப்பு. ஃபாரின் எக்ஸாம் ஹாலில் எப்படி இருக்கும்? ஒருத்தன் கம்ப்யூட்டரில் உட்காந்துட்டு இருப்பான், இன்னொருத்தன் ஹெட்செட் போட்டுட்டு ஏதோ கேட்பான். அவன் என்னடா பண்ணுறான்னு கேட்டா, டை அவன் மியூசிக் கேட்டுட்டு இருக்கான், மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கணும்னு நான் சொல்லுவான். அடே, நமக்கு கொஷின் பேப்பர் பார்த்தாலே மைண்டு பிளாங்க் ஆகிட்டு இவன் மியூசிக் கேட்குறானா. நம்ம ஊரில் எக்ஸாம் முடிஞ்சிட ஒரு சீன் இருக்குது. எல்லாரும் வெளியே வந்து நான் இவ்வளோ எழுதுனேன், நீ எவ்வளோ எழுதுனேன்னு கேட்பாங்க. அப்புறம் ஒருத்தன் வருவான், நான் அந்த கொஷினே எழுதலையேன்னு. உடனே ஒருத்தன், அடடா அதுதான்டா இம்பார்ட்டன்ட் கொஷின்னு சொல்லுவான். அப்புறம் மனசுக்குள்ளே ஒரு பாரம் ஏறிடும். ஃபாரீன் ஸ்டூடண்ட்ஸ் எக்ஸாம் முடிஞ்சதை என்ன பண்ணுவாங்க? ஓகே, வெக்கேஷன் போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு பிளான் பண்ணுவாங்க. நமக்கு வெக்கேஷன் என்னென்னா அடுத்த எக்ஸாமுக்கு படிக்கிறது தான். நம்ம ஊரில் படித்து அப்புறம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவங்க ஒருத்தங்க சொன்னாங்க, அங்கே வேலை கற்றுக்கிறத விட நம்ம ஊரில் எக்ஸாமுக்கு படிக்கிறது தான் கஷ்டம்னு. ஏன்னா அங்கே படித்து புரிஞ்சிக்கணும், இங்கே படித்து மனப்பாடம் பண்ணி அப்புறம் எதுவுமே புரியாமல் எழுதிட்டு வரணும். சரி மக்களே, இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. எக்ஸாம் சிஸ்டம் எப்படி இருந்தாலும் சரி, நாம் படித்து பாஸ் பண்ணிட்டா அதுவே பெரிய வெற்றி தான். நன்றி, வணக்கம்.